அதாவது நம்ம வந்து கொடுப்பதில் ஒரு கவனம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த கொடுக்குற இது இருக்குல்ல, அது வந்து அந்த மனசு வந்து என்ன பண்ணுன்னா பரந்த மனப்பான்மையாக்கும். இந்த வாழ்க்கையை லேசானதாக மாற்றும், லேசாக பார்க்க வைக்கும். இந்த வாழ்க்கை நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, எதிர்மறையான சிந்தனை, இதையெல்லாம் போக்கக்கூடிய இது நேர்மறையாக சிந்திக்கிறது, இதெல்லாம் வந்து கொடுக்குற வழக்கம் தான் நேர்மறையாக சிந்திப்பதற்கு மிக அடிப்படையான காரணமாக இருக்குது. நீங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? கொடுக்குற வழக்கத்தில் உங்களுக்கு ஆர்வமே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ மற்றவங்கள எதிராக நினைக்கிறீங்க. நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது மற்றவங்கள உங்களை உறவாக நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு மட்டுமே நீங்கள் சாப்பிட்றீங்க, உங்களுக்கு மட்டுமே நீங்கள் கொடுத்துக்கிறீங்க, மற்றவங்களுக்கு கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? மற்றவங்கள எதிராக நினைக்கிறீங்க, உங்களை மட்டும். அப்போ மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களை மாதிரி தான் மற்றவங்களையும் பார்க்குறீங்கன்னு அர்த்தம். அந்த நேர்மறையான சிந்தனையை உருவாக்கணும் அப்படின்னா கொடுக்குற வழக்கத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பிறருக்கு கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாது, பதுக்கணும் பதுக்கணும், சேர்க்கணும் சேர்க்கணும், பிறருக்கு கொடுத்துடக்கூடாது, அந்த நினப்பு வந்து எதிர்மறையான சிந்தனைக்கு தான் காரணமாக இருக்குது. அதனால் கொடுப்பதற்கான வழக்கம் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போ யாராவது வயசானவங்க பிச்சைக்காரங்க கேட்குறாங்க அப்படின்னா ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கணும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிப்ஸு கொடுக்குறது. இப்போ வந்து டிப்ஸு கொடுக்குறது கூட அவங்கள அதில் நீங்கள் இம்ப்ரெஸ் ஆனால் மட்டும்தான் கொடுக்கணும். அதாவது அவங்க வந்து உங்களுக்கு சர்வ் பண்ணும்போது அவங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா மட்டும் கொடுங்க, ஒரு பயத்தில் கொடுக்காதீங்க. அது ஒரு ஃபார்மாலிட்டி கொடுக்கறது தான் நாகரிகம்லாம் கொடுக்காதீங்க. உங்களுக்கு தோணுதா, நல்லா சர்வ் பண்ணாங்களா, சாப்பாடு நல்லா இருந்ததா, நீங்கள் அதை ஒரு 10 ரூபா டிப்ஸ் வைங்க, 10 ரூபா 20 ரூபா இந்த மாதிரி டிப்ஸ் வைங்க. அந்த மாதிரி எங்கெல்லாம் கொடுப்பதற்கு தேவையில்லாமல் கொடுக்காதீங்க. தேவையில்லாமல் இந்த மாதிரி இந்த சீர்வரிசை, ஒரு கல்யாணத்துக்கு போனால் நிறைய மொய் வைக்கிறது, அந்த மாதிரி கொடுக்காதீங்க. அங்கெல்லாம் கொடுக்காதீங்க. தேவையில்லாமல் கொடுக்கறத நிறுத்திட்டு எங்கே கொடுக்கணும்? ஏன்னா இதெல்லாம் சம்பிரதாயம், பயந்து போய் கொடுக்குறாங்க. ஒரு மொய் ஏன் 1000 ரூபா 2000 ரூபா மொய் வைக்கிறாங்க, அரை பவுன் நகை செய்கிறது, இதெல்லாம் ஏன்னா பயந்து போய் செய்கிறாங்க. இவங்களுக்கு மனசார செய்யலை, உள்ளுக்குள்ளே திட்டிக்கிட்டே செய்கிறாங்க. அப்போ நம்ம பிறருக்கு கொடுக்கும்போது மனசார அதை செய்யணும். நம்ம சம்மதம் இல்லாமல் மற்றவங்க நம்மக்கிட்டேருந்து பிடுங்கக்கூடாது. அது பிடுங்குற வேலை தான். அது நம்மக்கிட்டேருந்து பிடுங்குறாங்க. மொய் நீ இவ்வளோ வைக்கணும் அப்படின்னு சொல்லி 1000 ரூபா வைக்கணும், அப்போ தான் உனக்கு மரியாதை, நீ அரை பவுன் நகை செய்யணும் எனக்கு, இந்த மாதிரி இதெல்லாம் அச்சுறுத்துற மிரட்டி நம்ம கையிலேருந்து பிடுங்குறாங்க சம்பிரதாயன்ற பேரில். இதனாலெல்லாம் உங்களுக்கு வந்து நேர்மறையான எண்ணங்கள் வந்துடுது. அது மாதிரி கொடுக்கணும் கொடுக்கணுங்கும்போது எவன் வந்து கடன் யாராவது கடன் கேட்குறாங்களா, திருப்பி தருவாங்களா, நேர்மையானவங்களா அவங்களுக்கு தான் கொடுக்கணும். நேர்மையற்றவங்க கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. அந்த மாதிரி கொடுக்காம இருக்க தெரிஞ்சிருக்கணும். யாருக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும், யாருக்கு கொடுக்கணும். ஒரு வயசானவங்க, நமக்கே வாழ்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. வயசானவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க தெருவில் வந்து பிச்சை எடுக்கிறாங்க. அவங்க இடத்துலேருந்து நம்ம நினச்சி பார்க்கணும், அந்த வயசில் அவங்க என்ன பண்ணுவாங்க.
அப்படிங்கும்போது பண்ண முடியும், முயன்றால் முடியாது, அதுவும் சரி தான். ஆனால் அவங்க அப்படி ஆயிட்டாங்க. அதை அந்த அவங்க நிலைமையை நம்ம மாற்ற முடியாது, மாற்றிக்கிட்டு இருக்க முடியாது. நமக்கும் நிறைய வேலை இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு 5 ரூபா 10 ரூபா இந்த மாதிரி கொடுக்குற மனப்பான்மையை அதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லாமல், இந்த மாதிரி கொடுக்க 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 நமக்கு வந்து மனசு வந்து நேர்மறையாக மாறும். மனசு நேர்மறையாக மாறும். யாருக்காவது உணவை கொடுக்கறது, பகிர்ந்து உண்பது, முக்கியமாக பகிர்ந்து உண்பது, அதில் ஒரு கவனம் இருக்கணும். நீங்கள் யார் கூட இருக்கீங்கனாலும் இந்த சாப்பாட்டு செலவை ஏற்றுக்கிறதுல ஒரு ஆர்வம் காட்டுங்க. அப்போ உங்களுடைய எண்ணங்கள்லாம் நேர்மறையாக மாறும். அந்த இடத்துல கூட நம்ம தலையில் செலவு நம்ம தலையில் கட்டிடக்கூடாது. இப்போ டீ குடிக்க போகிறாங்க, 4 நண்பர்கள் டீ குடிக்க போகும்போது அங்கே வடை கடை சாப்பிடுவாங்க, பஜ்ஜி சாப்பிடுவாங்க. அந்த செலவை ஏற்றுக்கிறதுல நீங்கள் போட்டி போடுங்க. போட்டி போட்டு அப்போ உங்கள் அந்த இடத்துல மனசு நேர்மறையாக மாறும். அந்த இடத்துல நம்ம தலையில் கட்டிடுவாங்களோ செலவை அப்படின்னு நீங்கள் ஒதுங்குனீங்கன்னு வச்சுங்க, பதுங்குறீங்க, ஒளியிறீங்கன்னா உங்கள் மனசு எதிராக சிந்திக்குதுன்னு அர்த்தம். எதிராக சிந்திக்குது, எதிர்மறையாக சிந்திக்க ஆரம்பிச்சிடும். அதை அப்படியே நேர்மறையாக மாற்றலாம். நீங்கள் அந்த செலவை நான் ஏற்றுக்கிறேன், நான் கொடுக்குறேன், இருங்க அப்படின்னு சொல்லி போட்டி போட்டு கொடுங்க. அது மாதிரி 4 பேர் போகிறீங்கன்னா 4 பேரும் போட்டி போடணும். சரி, ஒரு டைம் அவர் கொடுப்பார், இன்னொரு டைம் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் மனசை நீங்கள் நேர்மறையாக மாற்றுறதுக்கு இந்த மாதிரி பகிர்ந்து உண்பது ரொம்ப முக்கியம். இதுவும் கொடுக்கறது தானே, கொடுக்கறது. அந்த கொடுக்க கொடுக்க தான் அது மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு யாருக்காவது வயசாக வறுமையில் இருப்பாங்க, நல்ல ஆடைகள் இருந்தால் நல்ல ஆடைகளை அவங்ககிட்ட கொடுங்க. உங்களுக்கு அதாவது நல்ல ஆடைகள், உங்களுக்கு தேவையில்லாத கொடுக்கறதுனால தேவையில்லாததை கொடுக்குறீங்க, உங்களுக்கு இது தேவையில்லை, அதையும் நீங்கள் கொடுத்துருங்க மற்றவங்ககிட்ட. அல்லது உங்கள் நண்பர்கள்ட்ட அவங்களுக்கு தேவையில்லைன்னா அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. கொடுக்கறது பெருமை அப்படின்னா வாங்குறதும் பெருமை தான். வாங்குறதே நீங்கள் வாங்குறதுக்கு எனக்கு பிடிக்காது, கொடுக்க மட்டும் தான் செய்வேன் அப்படின்னா நீங்கள் கொடுக்காதீங்க, உங்களை கொடுக்காதீங்க. வாங்கவும் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஏதாவது ஒரு டிஷர்ட் உங்கள் நண்பர் வச்சுருக்காரு அப்படின்னா இந்த டிஷர்ட் எனக்கு கொடு அப்படின்னு கேட்டு வாங்குங்க. அது மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிற டிஷர்ட்டு உங்கள் நண்பர் கேட்டாருன்னா கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்குற பழக்கம் இருக்குது பாருங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற யாராவது ட்ரெஸ் இல்லாமல் இருக்காங்க, அப்போ ட்ரெஸ் நல்லா ஆடை இல்லாமல் இருக்காங்களா, உங்கள்கிட்ட இருக்கிற நல்ல ஆடைகளை அவங்ககிட்ட கொடுங்க. உங்களுக்கு பிடித்த ஆடைகளை கொடுங்க. வேண்டாம் இனிமேல் இது குப்பையில் போட வேண்டியதெல்லாம் மற்றவங்கள்ட்ட கொடுக்காதீங்க. குப்பையில் போட வேண்டிய குப்பைக்கு தான் போகணும் அது. அந்த மாதிரி கொடுக்குற வழக்கத்தை அந்த கொடுக்கறதுல ஒரு கவனம் இருந்துகிட்டு இருக்கணும். முக்கியமாக பகிர்ந்து உண்பது. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் மனசை வந்து நேர்மறையாகவே வச்சுருக்கும். நீங்கள் பதுக்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஒளிச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டிங்க, கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னா மனசு நேர்மறை எதிர்மறையாக சிந்திக்க ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை கஷ்டமாக இருக்கும். நேர்மறையாக சிந்திச்சுன்னா எல்லாருமே உங்களுடைய உறவுகளாக தெரியும். இந்த உலகமே உங்களுடைய உறவுகள். இந்த உலகத்தோடு அப்போ தான் உங்களுக்கு ஒரு உறவே ஏற்படும். இந்த மனிதர்களோட உங்களுக்கு அப்போ தான் உறவே ஏற்படும். இந்த உலகத்தோடய உங்களுக்கு உறவு ஏற்படும். அப்போ தான் இந்த உலகம் உங்களுக்கு அமைதியாக பார்ப்பீங்க, நான் சந்தோஷமாக பார்ப்பீங்க. அதுவே நீங்கள் இந்த உலகத்தை எதிராக பார்க்குறீங்க, மனிதர்களை எதிராக பார்க்குறீங்க, அப்போ நீங்கள் பதுக்குறீங்க, கொடுக்க மாட்டேன்றீங்க, ஒளிச்சு வைக்கிறீங்க, சேர்த்து சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா அந்த உலகத்தையே எதிராக பார்ப்பீங்க. இந்த உலகம் நமக்கு எதிரானது. அப்போ வந்து எரிச்சலாக பார்ப்பீங்க. ஒரு நெத்தியை சுருக்கிட்டு அப்படின்னு அப்படி எரிச்சலாக கடுகடுன்னு தலைவலிலாம் வரும்.
அதனால் ஒரு மனதை அப்போ இந்த கொடுக்குற வழக்கத்தை படிப்படியாக ஒரே நாளில் அப்படி ஒரே நாளில் உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் வந்து அன்னதானம்னு சொல்லிட்டு ஒரே நாளில் காலி பண்ணாதீங்க. காலி பண்ணாமல் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தினமும் அதை வந்து வருஷம் முழுக்க கொடுங்க. ஒரு நாளில் கொடுக்காம வருஷம் முழுக்க கொடுங்க. ஒரே நாளில் கல்யாணத்துக்காக எல்லாத்தையும் செலவு பண்ணுறாங்க. அந்த ஒரு நாள் தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். கல்யாணத்துக்காக 5 லட்சம் 6 லட்சம்னு சொந்தக்காரங்க எல்லாத்தையும் 1000 பேர்த்த கூட்டி வச்சு விருந்து வைக்கிறீங்களா? அந்த மாதிரி வைக்காமல் அந்த 6 லட்சத்தையும் வருஷம் முழுக்க டெய்லி நீங்கள் பிறருக்கு கொடுப்பதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக செலவழிங்க. அப்போ வருஷம் முழுக்க உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கல்யாணத்தை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணத்தை நடத்துகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல நேர்மறையான, ஏன்னா எல்லாத்துக்குமே சாப்பாடு போடுறாங்கள. அதே நேரத்தில் வர்றவங்க மொய்யும் எழுதுகிறாங்க. மொய் எழுதுகிறவங்களுக்கு அவங்களுக்கும் நேர்மறையான சிந்தனை, கொடுக்கும்போது நேர்மறையான சிந்தனை வரும். ஆனால் ஒரே நாளில் 6 லட்சம் ரூபா செலவழி அன்னைக்கு மட்டும்தான் உங்களுக்கு நேர்மறையான சிந்தனை வரும். அன்னைக்கு நான் கொடுத்தேன், இன்றைக்கி நான் கொடுக்கல அப்படின்னா இன்றைக்கி எனக்கு வராது. இன்றைக்கி சாப்பிட்டா தான் எனக்கு வயிறு நிறையும், இன்றைக்கி சாப்பிட்டா தான் எனக்கு பசி ஆறும். நான் என்றைக்கோ நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னா நான் இன்றைக்கி நேர்மறையாக இருக்க முடியாது. நேர்மறையான சிந்தனை நான் இன்றைக்கி கொடுத்தா தான் எனக்கு இன்றைக்கி நேர்மறையான சிந்தனை வரும். இன்றைக்கி நான் பகிர்ந்து உண்டால் தான் இன்றைக்கி எனக்கு நல்ல எண்ணங்கள் வரும். நாளைக்கு நான் பகிர்ந்து உண்ணலை, 10 நாளாக கடந்த 10 நாளாக நான் பகிர்ந்தே உண்ணலை, என்கிட்ட காசு இல்லை அப்படின்னா எனக்கு நேர்மறையான எண்ணங்கள் வராது, எதிர்மறையாக யோசிக்க ஆரம்பிச்சிடும். மனித வாழ்க்கை என்பது இந்த மாதிரி தான், கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதை வந்து நம்ம மனநிலையை வந்து அமைச்சிக்கிட்டே இருக்கணும், ஒரு தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும், பாதுகாக்கணும். அந்த மனநிலையை பாதுகாக்கணும். பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த கொடுத்துக்கிட்டே இருக்கிற வழக்கம். இன்றைக்கி கொடுத்தா இன்றைக்கி சாப்பிட்டா தான் இன்றைக்கி வயிறு நிறையும். அது மாதிரி இன்றைக்கி கொடுத்தா தான் இன்றைக்கி நமக்கு நேர்மறையான எண்ணங்கள் வரும். அது வந்து இன்றைக்கி தான், இன்றைக்கி கொடுக்குறது இன்றைக்கி மட்டும்தான். நாளைக்கு நீங்கள் கொடுக்கலன்னா நாளைக்கு உங்களுக்கு நேர்மறையான எண்ணங்கள் வராது. இப்போ நேற்று வந்து 1000 பேத்துக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணீங்க, நேற்று தான் உங்களுக்கு நேர்மறையான எண்ணம் வரும். எல்லாரையும் உறவாக பார்க்குற சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் யாருக்குமே கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க. நேற்று 1000 பேத்துக்கு சாப்பாடு போட்ட நீங்கள் இன்றைக்கி நீங்கள் யாருக்குமே கொடுக்கலன்னா இன்றைக்கி உங்களுக்கு எதிர்மறையான சிந்தனை வரும். அது மாதிரி அறிவை கொடுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு உதவும், நல்லா இருக்கிறதுக்கு உதவும், இது தெரியாமல் தான் அவர் வந்து நல்லா இல்லை, அப்போ அவருக்கு அந்த அறிவை கொடுக்கணும். அவருக்கு அது தேவைன்னா, ஒருத்தர் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பார், அந்த நோய்க்கான மருந்து உங்களுக்கு தெரியும், அதை போய் எடுத்துக்கோங்க, அந்த மருத்துவரை போய் பாருங்கள், அல்லது இந்த மருந்தை சாப்பிடுங்க அப்படின்னு கொடுப்பதற்கு இந்த மாதிரி நிறைய இருக்குது. கொடுப்பது என்பது உணவை மட்டுமல்ல, பணத்தை மட்டுமல்ல, பொருளை மட்டுமல்ல, அறிவு, தகவல். இதை சொன்னால் அவங்க நல்லா ஆயிடுவாங்களோ, அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கார், இந்த விஷயத்த நம்ம இந்த மருந்து அங்கே கிடைக்கும், அதை போய் சாப்பிட்டா இவருக்கு உடம்பு சரியாயிடும், அதை சொன்னால் அவர் சரியாயிடுவாரோ, அதை சொல்லக்கூடாது, சீக்கு வந்தே சாகட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த சீக்கு வந்தே சாகட்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவ்வளோ மோசமானது. நோய் வந்தே சாகட்டும், அந்த மருந்து எனக்கு தெரியும், அவருடைய உடம்புல இருக்கிற நோய்க்கான மருந்து எனக்கு தெரியும், அதை நான் அவருக்கு சொன்னேன்னா அதை சாப்பிட்டு அவர் சரியாயிடுவார், அதனால் நான் அவர்கிட்ட அதை சொல்ல மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ கெட்ட குணம். அந்த கெட்ட குணத்தை நீ எப்படி போக்குற அப்படின்னா, உனக்கு தெரிஞ்ச அந்த மருந்தை சொல்லிவிடு, அவர்கிட்ட மருத்துவத்தை சொல்லிவிடு, இந்த மருத்துவரை போய் பாருங்கள், அப்போ அந்த நல்ல குணமாக அது மாறிடும். சொல்லலைன்னா கெட்ட குணம், சொன்னால் நல்ல குணம்.
இதுதான் நல்ல குணத்தை. அப்போ நல்ல விஷயம் பாருங்கள். சொல்லலைன்னா கெட்ட குணம்பா, சொன்னால் நல்ல குணம், சொன்னால் தான் நல்ல குணம். சொல்லிக்கிட்டே இருக்கணும், கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுக்கறது உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு அறிவை கொடுக்குறீங்க, ஒரு தகவலை கொடுக்குறீங்க, உணவை கொடுக்கிறீர்கள், பொருளை கொடுக்குறீர்கள். அது மாதிரி அவங்க கொடுத்து இப்படி எல்லாருமே கொடுக்கும்போது நீங்கள் வாங்க வேண்டிய இடத்துலையும் இருப்பீங்க. நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், வாங்க மாட்டேன், அதுவும் தப்பு. வாங்கவும் செய்யணும். ஏன்னா எல்லாருமே கொடுக்கணும் அப்படிங்கும்போது அப்போ இன்னொருத்தர் கொடுக்கும்போது நீங்கள் வாங்கி தானே ஆகணும். நீங்கள் கொடுக்கும்போது மற்றவங்களும் வாங்கி தான் ஆகணும். வாங்குறது ஒன்றும் கேவலம் கிடையாது. கொடுப்பது வாங்குவது ரெண்டுமே நல்ல செயல், பெருமைக்குரிய செயல். அந்த மாதிரி கொடுக்காம பதுக்கிறது, சேர்த்து வைக்கிறது, ஒளிச்சு வைக்கிறது, இதெல்லாம் வந்து அது வந்து கெட்ட குணம். 7 7 தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிறது, இப்போ ஒரே நாளில் எல்லாத்தையும் செலவழிச்சிடுறது, அதை நம்ம பெருமையாக நினைக்காம தினம் தினம் செலவழிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நாள், எல்லா நாளும் நமக்கு மனசு நேர்மறையாக யோசிக்கணும், நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், வாழ்க்கை லேசாக இருக்கணும்னா கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுக்குறவங்களுக்கு இந்த வாழ்க்கை லேசாக தான் இருக்கும். நல்லா உழைப்பாங்க. கொடுக்குறவங்க இருக்காங்க பாருங்கள், நல்லா உழைப்பாங்க, சுறுசுறுப்பாக உழைப்பாங்க. அது வந்து பதுக்கி வைக்கிறாங்க பாருங்கள், அவங்க பயப்படுறாங்க, நம்ம கையை விட்டு போயிட்டால் இது நம்மளால் சம்பாதிக்க முடியாது, அவங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்காது. அதனால் கூட எதிர்காலத்தில் நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடும். இப்போ நம்ம கையில் இருக்கிறத கொடுத்துட்டா எதிர்காலத்தில் நம்ம இல்லை, நமக்கு இல்லாமல், நமக்கும் சேமிப்புன்னு தனியாக வச்சுருக்கணும். எல்லா வித பாதுகாப்பும் தேவை. அதுக்காக சேமிக்கவே கூடாது. சேமிப்பு அது தனியாக சேமிப்பு, இதெல்லாம் போக இதுவும் எப்படி சேமிக்கிறது முக்கியமோ அதுபோல் பிறருக்கு கொடுப்பதும் முக்கியம். பிறர் கொடுக்காமல் சேமிக்கிறது, அந்த சேமிப்புனால எந்த பிரயோஜனம் கிடையாது. சேமிக்காமல் நீ கொடுத்துக்கிட்டே இருக்கன்னா கடைசியில் நீ கொடுக்க முடியாத நிலைமைக்கு வந்துடுவ. சேமிச்சே வைக்காமல் நீ கொடுத்துக்கிட்டே இருக்க அப்படின்னா கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா எந்த வித சேமிப்பும் இல்லாமல் கடைசியில் நீ வாங்க வேண்டிய இடத்துக்கு வந்துடுவ, கொடுக்க முடியாத நிலைமைக்கு வந்துடுவ. அதனால் எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்த்து தான் செய்யணும். செஞ்சு இந்த மாதிரி கொடுக்குற அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். சேமிப்பும் ரொம்ப முக்கியம், அது மாதிரி கொடுக்குற மனப்பான்மையும் முக்கியம். மனசை வந்து மனசு இப்படி தான் வந்து நீங்கள் வந்து இப்போ தியானம் அமைதி இல்லை மனசில் அப்படின்லாம் சொல்கிறீங்களே, இந்த மாதிரி கொடுக்குற வழக்கம், பகிர்ந்து உண்பது, இதில் ஒரு கவனம் செலுத்தினாலே போதும், மனசில் அமைதி வந்துடும். உங்களை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கிறத பகிர்ந்துக்கோங்க. உங்களுடைய கஷ்ட நஷ்டம், உங்கள் பிரச்சனையை அவங்ககிட்ட சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு நம்மளை நம்பி சொல்கிறாரு பாருங்கள், அந்த இதனால அவருக்கு உங்கள் மேலே ஒரு பாசம் வரும். உங்கள் கஷ்டத்தை நீங்கள் சொல்கிறீங்க, தனிப்பட்ட யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாது, சிரிப்பாங்க அப்படி இப்படின்லாம் யோசிக்காமல் உங்கள் கஷ்டத்தை நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லும்போது நம்மளை நம்பி அவர் விஷயத்தை நம்மகிட்ட சொல்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு உங்கள் மேலே ஒரு பாசம் வரும். நம்பிக்கை உள்ளவங்ககிட்ட தான் சொல்லணும், எல்லார்ட்டையும் சொல்லக்கூடாது. அப்போது அவர் பாசம் வரும். அப்போ அவரை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அமைதி வரும். நீங்கள் அவரை நம்பாமல் எதையுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கும்போது அவருக்கு உங்கள் மேலே எரிச்சல் வரும். அப்போ அவரை பார்க்கும்போது உங்களுக்கும் எரிச்சல் வரும், மனசில் அமைதி இருக்காது. அதனால் பகிர்ந்து கொள்கிறது தான், கொடுக்கறது தான் அமைதி ஏற்படுத்தும். உணவை கொடுங்க, உணவை நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உணவு கொடுங்க. இப்போ அமைதி வேணும்னு சொல்லிட்டு தியானம் பண்ணுறீங்களா, அதை விட நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களை சுற்றி இருக்கவங்ககிட்ட உங்கள்கிட்ட இருக்கிற உணவை கொடுங்க. அவங்க உங்கள்கிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்டோன்னா உங்கள் மேலே ஒரு விசுவாசம் வந்துடும். எல்லா உயிரினங்களுமே உணவை கொடுத்தா எல்லா உயிரினங்களுக்கும் விசுவாசம் வரும். விசுவாசம் வந்தோடனே உங்கள்கிட்ட அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க. அப்போ அவங்கள பார்க்கும்போது உங்கள் மனசில் அமைதி ஏற்படும்.
இப்படி தான் அமைதி. இதுக்கு நீங்கள் தியானம் பண்ணவே தேவையில்லை, இதை பண்ணாலே போதும். அதுவே நீங்கள் வந்து உங்கள் கையில் இருக்கிறத சுற்றி இருக்கவங்ககிட்ட கொடுக்காம ஒழிச்சு வைக்கிறீங்கன்னு வச்சுங்க, அப்போ உங்கள் மனசில் அமைதி இருக்காது. மற்றவங்க வந்து ஏதோ வச்சுருக்காரு நமக்கு தரமாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி குறுகுறுன்னு பார்ப்பாங்க, வெறுப்பாக பார்ப்பாங்க, உங்களை ஒரு எதிராளியாக பார்ப்பாங்களா? அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு அது மாதிரி தான் தோணும். நம்மளை ஏன் இப்படி பார்க்குறாங்க, ஒரு எதிரியை பார்க்குற மாதிரி ஏன் அவங்க பார்க்குறாங்க, நம்மக்கிட்ட இருக்கிறது அவங்களுக்கு கொடுக்கலன்ட்டு கோபம் போலுக்கு, அது எனக்கு வேணாம், எனக்கே பத்தாது, நான் எப்படி உங்களுக்கு தருவேன் அப்படின்னு நீங்கள் மனசில் சொல்கிறீங்க. அப்போ அவங்களுக்கு எதிராக சிந்திக்கிங்க, உங்கள் மனசில் அமைதி இருக்காது. அதுவே இருக்கிறது எல்லாத்தையும் பகிர்ந்து பகிர்ந்து கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் உங்கள் மேலே விசுவாசம். இப்படி தான் அமைதி ஏற்படுத்தணும். இதெல்லாம் பண்ணாமல் இப்படியெல்லாம் விஷயம் இயற்கையான வழிமுறைகள் இருக்குது. தினம் தினம் நம்ம இப்படி அமைதி ஏற்படுத்தணும், தினம் தினம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் மனசில் அமைதி ஏற்படும். அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு தியானம் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, எந்த செலவே இல்லைப்பா, தியானம் பண்ணுறதுனால எனக்கு எந்த செலவும் இல்லை, கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா எவ்வளோ செலவாகுது. அப்போ தியானம் பண்ணால் எனக்கு எந்த செலவும் கிடையாது, யாரும் கொடுக்க வேண்டிய தேவையில்லை, கொடுக்காமலே என் மனசில் நான் அமைதியை ஏற்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தியானம் பண்ணுறேன். 1 மணி நேரம் தியானம் பண்ணுறேன், செலவே இல்லாமல் அமைதி. எதுக்கு மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா தான் அமைதி ஏற்படுமா? கொடுக்காமலே நான் அமைதி ஏற்படுத்துகிறேன். தியானம் ஓம் நமச்சிவாயா அப்படின்னு ஹரி ஓம் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ஓம் ஓம்னு சொல்கிறது. அப்போ அந்த மாதிரி இல்லாமல் ஓம்னு சொல்கிறது ஏதோ மத தாக்குதல் மாதிரி நினைக்காதீங்க. ஓம்ங்கிறது ஒரு அறிவுபூர்வமான அணுகுமுறை. அதை பற்றி நான் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா ஓம்னு ஏன் சொல்கிறாங்க தியானம் பண்ணும்போது, அது வந்து ஒரு ஓம்னு சொல்லும்போது நீங்கள் அதை உச்சரிக்கவே முடியாது மனசுக்குள்ளே. ஓம்னு சொல்லி பாருங்கள், மனசுக்குள்ளே உச்சரிக்கவே முடியாது. அது டக்குன்னு தியானத்துக்கு கொண்டு போகுது. தியானத்துக்குள்ளே நுழையிறதுக்கு இந்த வார்த்தை கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த காலத்தில். எப்படிப்பட்ட ஆட்கள் பாருங்கள், நம்ம முன்னோர்கள்லாம் சாதாரண ஆட்களே கிடையாது. அது தமிழ்நாட்டில் தான் கண்டுபிடிச்சாங்க முதல்ல, அது தெரிஞ்சுக்கோங்க. தியானம் கண்டுபிடிக்கிறது, யோகாசனம் எல்லாமே தமிழ்நாடு தான். இப்போ நான் ஆடல் பாடல் எல்லாம் பாடல் கவிதை எல்லாம் கண்டுபிடிச்செல்லாம் மனிதர்கள் எப்படி கவிதை எழுதணும் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் யார்? தமிழ்நாட்டுக்காரன் தானே. முதல் முதலில் மனித நிலையில் முழுமையடைஞ்சவன் யார்? நான் தானே. அப்போ நான் யார்? தமிழ்நாட்டுக்காரன் தானே. மனித இனம் முழுமையடைஞ்ச முதல் மனிதன் நான் தான். மனித இனம் இங்கே தானே தோன்றியது. அது ஏற்கனவே நிறைய சொல்லிட்டாங்க. மனித இனம் இங்கே தான் தோன்றியது. அப்போ இங்கே தான் அவங்க முழுமையடைய முடியும். மனிதர்களாக ஆவதற்கான முயற்சி முதலில் இங்கே தான் ஆரம்பித்தது. இப்போ இங்கே தான் அவங்க முழுமையடைவாங்க. இந்த மண்ணில் தான் மனித வாழ்க்கையை கண்டுபிடிக்கப்பட்டது. மனிதர்கள் மனிதர்களாக வாழ முடியும் என்கிற நம்பிக்கை இந்த மண்ணில் தான் பிறந்தது. இந்த மண்ணு தான் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கும். மனிதர்களாக எப்படி வாழ வேண்டும் என்கிற அத்தனை கண்டுபிடிப்புகளும் உங்களுக்கு கொடுக்கும். அது மாதிரி யோகாசனம் எல்லாமே இங்கே தான் கண்டுபிடிப்போம். யோகாசனத்தையும் நான் சொல்கிறேன், புதுமையான யோகா, அதாவது யோகாசனத்தையும் நான் தான் கண்டுபிடிக்கிறேன். இப்போ இருக்கிறதெல்லாம் உடற்பயிற்சி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான குழப்பங்களும் பரிசோதனைகளும் முயற்சிகளும் முன்னேற்றங்களும் தான். அப்போ அதுக்கான தனி வீடியோ நான் போடுறேன். ஏன்னா எப்படியெல்லாம் உடற்பயிற்சி, உயிரை பணயமாச்சும் உடற்பயிற்சி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது, ரொம்ப கஷ்டமான உடற்பயிற்சிகள் ஆசனத்தை பண்ணக்கூடாது. ஆசனங்களுக்கு பேர் வைக்கக்கூடாது. ஏன்னா கோடிக்கணக்கான ஆசனங்கள் இருக்குது. எளிதாக இருக்கணும். ஆசனம் என்பது எளிதாக இருக்கணும். அது இந்த மாதிரி இது இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, பயமுறுத்தக்கூடாது. பயமுறுத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்? கஷ்டமான விஷயத்த பண்ணுறாங்கன்னு அர்த்தம். கஷ்டமான யோகாசனங்களை பண்ணக்கூடாது. எளிதாக இருக்கணும். எளிதான யோகாசனத்தை தான் பண்ணணும். அப்போ அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி யோகாசனத்துக்கான விதிமுறைகளை கண்டுபிடிக்கிறதுனால நான் யோகாசனத்தை கண்டுபிடித்தவன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வரைக்கும் இருக்கிறது அப்புறம் என்னது அப்படின்னா அது பரிசோதனை. எது உடற்பயிற்சி, உண்மையான உடற்பயிற்சி எது, எது ஏன் வந்து ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது, அது உடம்பு சூடாகும். ஜிம்மில் மட்டும் இல்லை, கடினம் மூட்டை தூக்கக்கூடாது, கடினமான வேலைகளை செய்யக்கூடாது. எளிமையாக இருக்கணும், ஜாலியாக இருக்கும். அப்போ தான் மூட்டை தூக்கிட்டு இருந்தால் வாழ்க்கையே நமக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி எளிதாக இருக்கணும். வாழ்க்கையில் உள்ள எந்த ஒரு விஷயமே நமக்கு எளிது தான், ஈஸி தான். அந்த வாழ்க்கை ஈஸிங்கிறத ஈஸியான விஷயத்தில் தான் நீங்கள் கஷ்டப்படணும். அதனால் அந்த வகையில் ஓவியம், கவிதை, இது இப்படி நான் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி நான் உங்களை வெளிப்படுத்துகிறேன். அதில் இந்த யோகாசனமும் ஒன்று. அதனால் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.